இந்த அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார் என்ற தலைப்பின் கீழாக உங்களோடு கூட வேதத்தின் அடிப்படையிலே சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக வேத புஸ்தகத்திலே அப்போஸ்தலர் நடபடிகள் என்ற புஸ்தகத்திலே 3வது அதிகாரத்திலிருந்து ஒரு பகுதியை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். அது நடந்த சம்பவமாயிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொண்டு வந்த மாற்றத்தை பற்றி பேசுகிற ஒரு பகுதியாக காணப்படுகிறது. வாழ்க்கையிலே மாற்றம் என்பது அவசியம். ஆனால் அதை யார் கொண்டு வர முடியும் என்று சொன்னால், கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையிலே அவர் மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறேன் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே அநேக விதங்களிலே அவர் சொல்லி இருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரத்திலே 2வது வசனத்திலே வாசி நிலைமை. அந்த மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷனாயிருந்தான் சொன்னால், தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாக, நடக்க முடியாதவனாக, இரண்டு கால்களும் சூம்பி போனவனாக அவன் பிறந்தான். ஏன் அப்படி பிறந்தான்? பதில் இல்லை. அதற்கு காரணம் சொல்ல ஆரம்பிப்போம் என்று சொன்னால், அநேக நேரத்திலே மனிதர்களாகிய நானும் நீங்களும் தவறு செய்து விடுவோம். அவன் சப்பானியாக பிறந்திருந்தான். வாழ்க்கையிலே அதை மாற்றவே முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கோ சில மருத்துவ சிகிச்சைகள் இருக்கலாம். ஆனால் இந்த வேத புஸ்தகம் எழுதப்பட்ட காலத்திலே, இந்த மனிதன் வாழ்ந்த காலத்திலே அவனுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். தான் அப்படி பிறந்தபடியினாலே அவன் சாகு மட்டும் அப்படிப்பட்டவனாகவே வாழ வேண்டியவனாக இருந்தான். அவன் வாழ்க்கையிலே மாற்றத்தை ஒருவராலும் கொண்டு வர முடியாது என்பது உண்மை. அவனுடைய வாழ்க்கையிலே அவனும் கொண்டு வர முடியாது, அவன் வாழ்க்கையை பிறராலும் மாற்றி அமைக்க முடியாது. இந்த ரெண்டு இரண்டாவது வசனத்திலே தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மனுஷனை இந்த சமுதாயம், உடன் பிறந்தவர்கள், குடும்பத்தார்கள் என்ன செய்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இரண்டாம் வசனத்தை தொடர்ந்து வாசிக்கிறேன். அவனை சுமந்து கொண்டு வந்தார்களாம். எதற்காக? அவனுக்கு உதவி செய்வதற்காகவா? இல்லை. தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாள்தோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசலண்டியில் வைப்பார்கள். எதற்காக சுமந்து கொண்டு வந்தார்கள்? அவனை தேவாலயத்தினுடைய வாசலிலே கொண்டு வந்து உட்கார வைத்து அவனை பிச்சை கேட்கும்படியாக வைத்துவிட்டு போவார்கள். காலையிலே கொண்டு வந்து விடுவார்கள். ஒருவேளை மாலையில் தான் அவனை மீண்டுமாய் வீட்டுக்கு சுமந்து கொண்டு போவார்களாய் இருக்கும். எதற்காக கொண்டு வந்தார்கள்? அவனை பிச்சை கேட்கும்படியாக வைத்தார்கள். ஒரு பிச்சைக்காரனாக வாழ்ந்து வந்தான். ஏன் அவன் பிச்சைக்காரனாக இருந்தான்? அவன் அப்படி பிறந்தபடியினாலே அப்படி இருக்கிறான். அவனுக்கு சமுதாயம் உதவி செய்ய முடியவில்லை. அவனும் தனக்கு உதவி செய்ய முடியவில்லை. பதிலாக அவனை இந்த சமுதாயம் அவன் மூலமாக சில காரியங்களை சம்பாதித்துக் கொள்ளும்படியாக அவனை பிச்சைக்காரனாக மாற்றிவிட்டது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலை அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏன் நான் இப்படி பிறந்தேன்? எனக்கு ஏன் இந்த காரியம் நிகழ்ந்தது? ஏன் என்ற கேள்விக்கே பதில் இல்லாதிருக்கும் பொழுது சமுதாயமானது நமக்கு உதவி செய்வதை விட்டுவிட்டு நம்மை தங்கள் ஆதாயத்துக்காக சமுதாயம் பயன்படுத்த ஆரம்பிக்கிறது. இது அடுத்த ஒரு பெரிய கொடுமையாயிருக்கிறது. இவன் வழக்கமாக பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். ஒருவேளை இவன் வாழ்க்கையில் நினைத்திருக்கலாம், இதுதான் நம்முடைய தலையெழுத்து, சாகும் வரைக்கும் இதை தான் செய்தாக வேண்டும், இதையும் செய்யவில்லை என்று சொன்னால் சமுதாயம் சற்றும் எனக்கு உதவி செய்ய முடியாமல் போய்விடும் என்று சொல்லி அவன் வழக்கமாக தன்னை பிச்சைக்காரனாகவே மாற்றிக்கொண்ட ஒரு மனிதனாய் இருக்கிறான். தன் வாழ்க்கையிலே அது பழகி போன ஒரு சூழ்நிலையாக அவன் வாழ்க்கையில் இருந்தது. அவன் சுகமாக வேண்டும் என்றோ மாற வேண்டும் என்றோ ஒரு எண்ணமே அற்றவனாக அவன் கடந்து போகிறவனாக காணப்படுகிறான். மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாக இருந்தார்கள். அப்போஸ்தலர்கள் என்று சொல்லி அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். தேவனுடைய ஊழியத்துக்காக இயேசு கிறிஸ்துவினாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகிறார்கள் கர்த்தரை தொழுது கொள்ளும்படியாக. அவர்களிடத்திலும் கையை நீட்டி எனக்கு ஏதாவது தந்துவிட்டு போங்களேன் என்று சொல்லி பிச்சை கேட்கிறான்.
காரணம், அவர்கள் என்ன தர முடியும் என்பதை அவன் அறியாதிருந்தான். 4ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்தார்கள். ஒருவேளை பேதுருவும் யோவானும் பார்த்தார்கள் என்பது உண்மைதான். ஆனால் உண்மையாகவே அவனுடைய தேவையை கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய தேவையை கர்த்தர் பார்க்கிறார், உங்களுக்கு தெரியுமா? அது அநேக நேரத்தில் கர்த்தர் இருக்கிறாரா? ஏன் என் வாழ்க்கையிலே இது நடந்தது? ஏன் இது எனக்கு இது நிகழ்ந்தது? நான் என்ன பாவம் செய்து விட்டேன்? கர்த்தர் என்று ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் என்னை ஏன் அவர் பார்க்கவில்லை? என் சூழ்நிலை ஏன் அவருக்கு தெரியவில்லை? கர்த்தருக்கு கண் இருக்கிறதா என்று சொல்லிடலாம். ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையிலே நடந்த சில காரியங்கள் நிமித்தமாக கர்த்தர் மேலே கோபத்தோடு கூட இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை காண்கிறவராக இருக்கிறார். வேதாகமத்தின் தேவன் யாரு தெரியுமா? நம்மை காண்கிற தேவன். உலகம் நம்மை காணாமல் இருக்கலாம், நம்மை பார்க்கலாம், பார்த்து ஏளனம் செய்யலாம், நம்மை தங்கள் ஆதாயத்துக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நம்முடைய உண்மையான தேவையை காண்கிறவர் யாரு தெரியுமா? நம்முடைய கர்த்தர் தான், நம்மை படைத்தவர் தான். அநேக நேரத்தில் அவர் நம்மை பார்க்கவில்லை, அவர் நம்மை மறந்து விட்டார் என்று சொல்லி நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்தான் நம்மை பார்க்கிறார். நம்மை பார்க்கிறார் என்று சொன்னால் நம்மை வேடிக்கை பார்க்கவில்லை, நம்முடைய உண்மையான தேவை என்ன என்பதை பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கைக்கு அவர் திட்டத்தை வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவர் மாற்றும்படியாக அவ்விருப்பத்தோடு கூட உங்கள் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரம் 4வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், அவனை பார்த்தார்கள், அவனை உற்று பார்த்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் அவனுடைய உண்மையான தேவை என்ன என்பதை உணர்ந்தார்கள். 4வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அவர்கள் மற்றொரு காரியத்தை அவனை பார்த்து சொல்லுகிறார்கள், எங்களை நோக்கி பார் என்று சொன்னார்கள். அவர்கள் பார்த்தார்கள். பின்பதாக அவனை பார்த்து சொல்லுகிறார்கள், நீ என்னை நோக்கி பார், எங்களை நோக்கி பார் என்று சொல்லி. ஆம், அவர்களை அவன் நோக்கி பார்த்தான். எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறான். போகிற வருகிறவர்களை எல்லாரையும் முகத்தை பார்த்து, அம்மா எனக்கு ஏதாவது தந்துவிட்டு போங்கள், ஐயா எனக்கு ஏதாவது தந்துவிட்டு போங்கள் என்று சொல்லி எல்லாரையும் தான் பார்த்தான். ஆனால் இப்பொழுதோ இவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களை நோக்கி பார். பிரியமானவர்களே, நீங்கள் எத்தனையோ பேருடைய கரங்களை பார்த்திருக்கலாம், எத்தனையோ பேர் உங்களுக்கு உதவி செய்வார்கள் சொல்லி ஏங்கி இருந்திருக்கலாம், உதவி செய்வேன் என்று சொல்லி உங்களிடத்தில் அநேகர் கூட வாக்கு கொடுத்திருக்கலாம். அவர்கள் எல்லாரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாமலும் போயிருந்திருக்கலாம். அதனால் இப்பொழுது யாரையும் பார்க்க விருப்பம் இல்லாமல் வெறுப்போடு கூட உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், என்னை நோக்கி பார், என்னை நோக்கி பார் என்று சொல்லுகிறார்.
அப்பொழுது இங்கே 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஒரு காரியம் வருகிறது. அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அவர்கள் சொன்னார்கள், ஐயா எங்களை நோக்கி பார். உடனே இவனுடைய மனதில் என்ன, இதுவரைக்கும் யாருமே எங்களை பார்ப்பான்னு சொன்னதில்லை, நம்ம தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்பொழுது இவர்கள் சொல்லுகிறார்களே, ஏதோ கொடுக்க போகிறார்கள் போல இருக்கிறது, விசேஷமா ஏதோ கிடைக்க போகிறது போல இருக்கிறது என்று சொல்லி எண்ணி நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுருவும் யோவானும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? 6வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறார். வெள்ளியும் பொன்னும் இல்லை என்று சொல்கிறான். அப்படியானால் எதற்காக இவர்கள் என்னை நோக்கி பார் என்று சொன்னார்கள் சொல்லி அவன் திகைத்திருக்கலாம். ஆம், அவர்களிடத்திலே வெள்ளியும் பொன்னும் இல்லை, அதை விட விசேஷமான காரியம் உண்டு. பிரியமான, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவிடத்திலே வாருங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் எண்ணுகிற காரியம் என்ன தெரியுமா? எங்களுக்கு என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்குமா? என் பிள்ளைக்கு திருமணம் ஆகுமா? என் பிள்ளைகளுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைத்து விடுமா? அவர்கள் நல்ல மார்க்குகள் வாங்கி பாஸ் பண்ணி விடுவார்களா? இல்லை என்று சொல்லவில்லை. தேவன் உங்களுக்கு அதையெல்லாம் கொடுப்பார். அதை கொடுக்க அவர் விருப்பமுள்ளவராக தான் இருக்கிறார். ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒரு காரியத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த உலகத்துல தெய்வமே இல்லை, தெய்வம் தங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் கூட நன்றாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்காக தேவன் வேறொரு விசேஷமான ஆசீர்வாதத்தை அவர் வைத்திருக்கிறார். ஆம், இந்த மனுஷனுக்கு இதுவரைக்கும் எல்லா மனிதர்களுமே காசு தான் கொடுத்து விட்டு போனார்கள். சிலர் உணவு கொடுத்திருக்கலாம், சிலர் உடை கொடுத்திருக்கலாம், எல்லாரும் இப்படிப்பட்ட காரியங்களை தான் கொடுத்தார்கள். ஆனால் இந்த பேதுரு யோவானும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேறொரு விசேஷமான காரியத்தை கொடுக்கும்படியாக அங்கே நிற்கிறார்கள். எங்களை நோக்கி பார் என்று சொன்ன உடனே இவன் நோக்கி பார்க்கிறான், ஏதோ விசேஷமாய் கிடைக்கப் போகிறதுன்னு சொல்லி. ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களிடத்திலே வெள்ளியும் பொன்னும் இல்லை. பின்பதாக என்ன சொல்லுகிறாள்? 6ஆம் வசனத்தினை பின்பகுதியை வாசிக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், எங்களை நோக்கி பார் என்று சொன்ன மாத்திரத்துல அவன் நோக்கி பார்க்கிறான். நோக்கி பார்த்த உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, ஆனால் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவனை தூக்கி விட்டார்கள். உடனடியாக அவன் எழுந்து விட்டான். தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் அவன் சப்பானியாக, நடக்க முடியாதவனாக, கால்கள் சூம்பி போனவனாக இருந்தான். அது மாற்றப்பட முடியவே முடியாது என்று சொல்லி அவன் எண்ணிவிட்டான் இப்பொழுது. ஆனால் அதையும் மாற்றி அமைக்கத்தக்கதாக இங்கே இயேசு கிறிஸ்துவின் நாமம் அங்கே இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவான அதை விரும்புகிறான் என்பதை அவன் இவர்கள் மூலமாக தான் கேள்விப்பட்டான். ஏதோ இதுவரைக்கும் பொன்னும் வெள்ளியும் கிடைக்கும் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் அதைவிட மேலான ஒன்றை ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய உண்மையான தேவை என்ன என்பதை உங்களை படைத்தவர் ஒருவர் தான் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு மனிதன் எல்லாம் நினைக்கிறது பொருள் வேண்டும், பொருள்தான் மனுஷனுடைய உண்மையான தேவை என்று எண்ணுகிறார்கள். நல்ல சுகம் வேண்டும், அதுதான் உண்மையான தேவை என்று எண்ணுகிறார்கள். நல்ல படிப்பு வேண்டும், நல்ல உதவி பதவி உயர்வு வேண்டும், நல்ல அந்தஸ்துகள் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் தேவையில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இதை விட காட்டிலும் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் அவசியம். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உங்களை மாற்ற முடியவில்லை இல்லையா? அந்த மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். அதுதான் உங்கள் வாழ்க்கையிலே மிக முக்கியமான அவசியம். அற்புதங்களிலே பெரிய அற்புதம் எது தெரியுமா? மனிதனை மனிதனாய் மாற்றும் அற்புதம். இவன் மனிதனாய் தான் பிறந்தான், ஆனால் மனிதனைப் போல் செயல்பட முடியாதவனாயிருந்தான். பரிதாபமான நிலைமையிலே அவனும் கடந்து போய் கொண்டிருந்தான். இவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுகிறார். பிரியமானவர்களே, என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை என்பதை எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை படைத்த தேவன் உங்களை அறிந்திருக்கிறார். உங்களுடைய உள்ளத்தின் ஏக்கத்தை அறிந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையின் மெய்யான தேவையை அறிந்திருக்கிறார். அதை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். அவரை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்களா? பேதுரும் யோவானும் அவனை பார்த்து சொன்னார்கள், எங்களை நோக்கி பார், நாங்கள் கொடுக்க போகிறோம் என்று சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஒரு காரியத்தை உனக்கு கொடுக்க போகிறோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது நீங்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கலாம், ஆனால் என்னை அல்ல. நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர்தான் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர முடியும். என் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வந்தவர் அவர்தான். உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவரும் அவர் மாத்திரமே. 8ஆம் வசனத்தை பார்க்கலாமா? எத்தனை அற்புதமான சந்தோஷம், மாற்றமும். அவன் குதித்து எழுந்து நின்று நடந்து நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் போனான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், இவ்வளவு நாட்கள் உட்கார்ந்த இடத்திலே, உட்கார வைக்கப்பட்ட இடத்திலே அப்படியே உட்கார்ந்து கொண்டிருந்த மனிதன் எழுந்தான், நடந்தான், குதித்தான், தேவனை துதித்தான். கடைசியிலே அவன் ஆலயத்துக்குள்ளே போனான். ஆம், இவ்வளவு காலம் ஆலயத்தின் வாசலில் இருந்தான், தேவனை போய் தொழுது கொள்ள முடியாதவனாக, இவ்வளவு நாள் நடக்க முடியாதவனாயிருந்தான். மற்றவருடைய உதவியினாலே எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தான். முடவன் என்ற பெயர் அவனுக்கு இருந்தது, சப்பானி என்ற பெயர் அவனுக்கு இருந்தது. ஆனால் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்றி அவனை சந்தோஷத்தினாலே நிரப்பி விட்டார் கர்த்தர்.
உலகத்திலே வேதனையோடு கூட வாயிருக்க மனிதனை படைத்தார் இல்லை. மனிதன் சந்தோஷமாயிருக்க வேண்டும் சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அந்த மாற்றத்தை கொண்டு வர கர்த்தர் மாத்திரமே முடியும். என்ன மாற்றம் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்ற விரும்புகிறார். நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வாரும், நான் அநேகருக்கு பிரயோஜனமாய் மாற வேண்டும், என் வாழ்க்கை வீணாய் போய்விடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். தேவன் அந்த காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரிடத்திலே வருகிற ஜனங்களை அவர் ஒரு பொழுதும் வெறுமையாய் அனுப்பிவிட்டதில்லை. ஆண்டவர் பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறார். ஒரே ஒரு காரியம் நான் சொல்லி முடிக்கிறேன். அதன் பின்பதாக அவனை பார்த்த மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். 10ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஒருவனுடைய வாழ்க்கையில் நடந்ததில்லை. உங்களுடைய வாழ்க்கையை பற்றி ஏளனம் பேசின மக்கள், உங்களை அவமானமாய் பேசின மக்கள் கூட பார்த்து பிரமிக்கத்தக்கதாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். அது எப்படி நடக்க முடியும் என்று சொன்னால் நீங்கள் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் உங்களை தூக்கி விடுவார். அவர் உங்கள் கால்களுக்கு பலன் கொடுப்பார். உங்களால் செய்ய இயலாததை அவர் செய்ய வைப்பார். அதற்காக தான் அவர் இந்த பூமியிலே மனிதனாக அவதரித்தார். அவர் உங்களை படைத்த கர்த்தர், உங்களை தேடி வந்த கர்த்தர், உங்களுக்காய் சிலுவையிலே மரித்த கர்த்தர், சிலுவையின் மரணத்திலிருந்து உயிரோடு கூட எழுந்த கர்த்தர் அவர்தான். உங்களை மாற்றும்படியாக உங்கள் அருகிலே நின்று கொண்டிருக்கிற கர்த்தர், அவரை நோக்கி பார்ப்பீர்களா? அவர் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறவராக இருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், அவரிடத்திலே வாருங்கள். மதத்தை பற்றி பேசவில்லை, வாழ்க்கையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையிலே பணம் உண்டு, அநேக படிப்பு பட்டங்கள் உண்டு, அநேக காரியங்களை மனிதனால் செய்ய முடியும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தோல்வியோடும் நொந்து போன நிலைமையிலும் மாற்றங்கள் இல்லாதபடினாலே வெறுத்து போன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள், அவரிடத்திலே வாருங்கள், அவருக்கு உங்கள் வாழ்க்கையிலே இடம் கொடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரியான தீர்மானத்தை எடுக்க, அவரை பின்பற்ற தேவன் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சையை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள். இயேசு வாக்களித்த பரிபூரண வாழ்வை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் தினமும் வேதம் வாசித்து ஜெபிப்பதன் மூலம் அவரோடு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்காக அவர் வைத்துள்ள அற்புதமான திட்டத்தை அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை நேசித்து அவரை பின்பற்றுகிறவர்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். இறுதியாக அவருடைய அற்புதமான வாக்குத்தத்தங்களை எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வரத்தக்கதாக உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட ஜெபிப்பீர்களா? கண்களை மூடுங்கள். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்காய் செய்திருக்கிற காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நீர் இந்த பூமியில் இருந்த பொழுது அநேக அற்புதங்களை அடையாளங்களை செய்திருக்கிறீர். இன்றைக்கும் அப்படிப்பட்ட அடையாளத்தை செய்ய, அற்புதங்களை செய்ய நீர் வல்லவராயிருக்கிறபடினாலே உம்மை துதிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும், பேர் பேராக ஆசீர்வதியும். கர்த்தாவே, வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் வர வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீரோ, அவருடைய உள்ளங்களில் எப்படிப்பட்ட ஏக்கங்கள் இருக்கிறது என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். நீர் அற்புதமான மாற்றங்களை கொண்டு வந்து உலகமே அதிசயப்படத்தக்கதாக நீர் அவருடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் சொல்லி கெஞ்சி கேட்கிறோம். நீர் அப்படி செய்ய வல்லவராய் இருக்கிறபடினாலே உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கு நீர் அப்படி செய்ய விருப்பம் உள்ளவராய் இருக்கிறபடினாலே உம்மை துதிக்கிறோம். உம்மை நோக்கி பார்க்கிற மக்களுடைய வாழ்க்கையிலே நீர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீ கொண்டு வர வேண்டுமாம் சொல்லி கெஞ்சி கேட்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உன்னை அழைக்கும் இயேசுவின் சத்தத்தை நீ கேளாயோ? உன்னை தேடி வரும் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளாயோ? உன்னை அழைக்கும் இயேசுவின் சத்தத்தை நீ கேளாயோ? உன்னை தேடி வரும் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளாயோ? உன் பாவ பாரமெல்லாம் தன் தோளில் சுமந்தாரே. உன் பாவ பாரமெல்லாம் தன் தோளில் சுமந்தாரே. அவர் பட்ட பாடு உனக்காகத்தானே, அவர் அண்டை வந்திடுவாய். அவர் பட்ட பாடு உனக்காகத்தானே, அவர் அண்டை வந்திடுவாய். உன்னை அழைக்கும் இயேசுவின் சத்தத்தை நீ கேளாயோ? உன்னை தேடி வரும் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளாயோ?
ஐங்காயம் அடைந்தாரே, சிலுவையில் மரித்தாரே. ஐங்காயம் அடைந்தாரே, சிலுவையில் மரித்தாரே. அவர் பட்ட பாடு உனக்காகத்தானே, அவரண்டை வந்திடுவாய். அவர் பட்ட பாடு உனக்காகத்தானே, அவரண்டை வந்திடுவாய். உன்னை அழைக்கும் இயேசுவின் சத்தத்தை நீ கேளாயோ? உன்னை தேடி வரும் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளாயோ? உன்னை அழைக்கும் இயேசுவின் சத்தத்தை நீ கேளாயோ? உன்னை தேடி வரும் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளாயோ? உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளாயோ? உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளாயோ?
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.